செந்தணல் காடு பிம்பம் பதிப்பகத்தின் இன்னொரு அற்புதமான வெளியீடு அப்படின்னு சொல்லலாம். கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரான ஓரியை ஒரு கதாபாத்திரமாகவும் கொல்லிமலையில் உள்ள கொல்லிப்பாவை அம்மனையும் சித்தர்களையும் கதாபாத்திரங்களாக எடுத்துக்கிட்டு கற்பனையில் புனையப்பட்ட ஒரு நாவல் தான் செந்தணல் காடு. கனவுகளும் கனவுகளின் வழியே உருவாகும் காட்சி கோர்வையும் கலந்தது தான் கற்பனை. ஒரு படைப்பாளியை அடையாளப்படுத்துவதும் அந்த கற்பனை தான். வாசகனாக இருந்து படைப்பாளியா பதவி உயர்வு பெற்றிருக்கிற பரதன் கரிகாலன் அவர்களை வாழ்த்தி பிம்பம் பப்ளிகேஷன் செந்தணல் காடு புத்தகத்தை வெளியில கொண்டு வந்திருக்கு. இது இரண்டாம் பதிப்பாகவும் இப்போ வெளியில வந்திருக்குங்கிறத சந்தோஷமாவே சொல்லிக்கிறோம். தஞ்சையில தொல்லியல் துறை சார்ந்த ஒரு கல்லூரியில தொடங்கி அந்த மாணவர்களுக்கு இடையே நடக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களும் கொல்லிமலை காட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே நடக்கிற வித்தியாசமான சிந்தனைகளும் தான். ஒரு நார்மல் டிராவல் ஸ்டோரியாக இல்லாமல் நிறைய புதுமையான விஷயங்களை இதில் கொண்டு வந்திருக்காரு. நிறைய எதிர்பார்க்க முடியாத ட்விஸ்டெல்லாம் இதில் இருக்குது. காடுகளில் தொடங்கி அதில் பயணித்து ஒரு புதிய உலகத்துக்கு வாசகர்களை ரொம்ப சுவாரஸ்யமாக எழுத்தாளர் எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். வேற்று கிரகமும் அது பற்றிய தேடல்களும் முன்ஜென்மம் பற்றிய தேடல்கள் இது எல்லாமே இந்த நாவலில் குவிஞ்சிருக்கு. எழுத்தாளர் இதுக்காக எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்காரு, எந்த அளவுக்கு த தகவல்களை தரவுகளாக சேகரித்து அதை வந்து நாவலில் சரியான இடத்துல பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டையே கொடுக்கணும். செந்தணல் காடு பரதன் கரிகாலன் அவர்கள் எழுதிய பிம்பம் பதிப்பகம் சார்பாக வெளியில வந்திருக்கு. விலை நூற்றி நாற்பது ரூபாய் தான். ஒரு புதிய எழுத்தாளருக்கு நம்ம கொடுக்குற உற்சாகமும் ஊக்கமும் என்னவா இருக்க முடியும்? அவங்களுடைய படைப்பை வாங்கி படித்து அவங்களுக்கு சிறப்பான ஒரு விமர்சனம் கொடுக்கறது அவங்களுக்கு இன்னும் நிறைய தளங்களில் பயணிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். நன்றியும் அன்பும்.